பிரியமானவர்களே எப்படி இருக்கிறீங்க நல்லா இருக்கீங்களா ஒரு புதிய மாதத்தின் முதல் நாளிலே நாம் வந்திருக்கிறோம் கடந்த மாதம் முழுவதும் ஆண்டு ஒரு அற்புதமாய் நடத்தி கொண்டு வந்தார் இந்த முதல் நாள்ல உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய போகிறார் விசுவாசத்தோட அற்புதத்தை எதிர்பாருங்க நான் நின்று பேசுகிற இடம் எதுன்னு தெரியுதா அமெரிக்க தேசத்தினுடைய வாஷிங்டன் டிசியில் இருக்கிற அமெரிக்காவுடைய பாராளுமன்ற கட்டிடம் இதை வந்து யுஎஸ் கேபிட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கதான் பார்லிமெண்ட் கூட்டம் நடைபெறும் அமெரிக்க பிரசிடென்ட் செனட்டர்ஸ் இங்க இருக்கிற ஹவுஸ் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் எல்லாம் கூடி தேசத்தின் காரியத்தை விவாதிப்பாங்க இங்கதான் சட்டங்கள் இயற்றப்படும் அந்த இடம் அங்கிருந்து கொண்டு உங்களோடு நான் பேசுகிறேன் இது உலக பிரசித்தி பெற்ற முக்கியமான இடம் எல்லாவற்றிற்கு முக்கியம் இயேசுவுக்கு நீங்க ரொம்ப முக்கியமானவர்கள் அவர் ரொம்ப கருதி பேசுகிறார் இந்த மாதத்துக்கு என்ன ஆண்டவர் வாக்கு வைத்திருக்கிறார் ஆண்டு ஆண்டவர் உங்களோட பேசுவதற்கு ஒரு வாக்கு தத்துவம் கொடுத்தார் மார்க் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம் சமாதானத்தோடு நீ போ உன் வேதனை நீங்க ஆண்டு சொல்றார் என் மகனே என் மகளே நீ சமாதானத்தோடு போ என்னை தேடி வந்த என்கிட்ட ஜபம் பண்ற என்னனு கூப்பிடுற இல்ல உன் ஜபத்துக்கு நான் பதில் கொடுக்கிறேன் சமாதானத்தோடு போ உன் வேதனை நீங்க சுகமாயிரு முதலாவது ஆண்டு சொல்ற சமாதானம் உன் சமாதானத்தை பாதிக்கிற காரியத்தை நான் மாற்றி உன் வாழ்க்கையில சமாதானத்தை கட்டளையிடுவேன் எது சமாதானத்தை பாதிக்குது வேலையில குடும்பத்துல பிசினஸ்ல ஊழியத்துல ஏதோ ஒரு பிரச்சனை ஒரு மனிதரால் வந்த காரிய சமாதானத்தை பாதிக்குதா நான் அந்த காரியத்தில் அற்புதம் செய்து உனக்கு சமாதானத்தை கட்ட இடுவேன் என்ற ஆண்டு சொல்றார் இரண்டாவது ஆண்டு சொல்லுகிறார் உன் வேதனை நீங்கி ஏதோ ஒரு வேதனை இருக்குது சரீரத்துல வேதனை மனதுல வேதனை உள்ளான நிலைமையில ஒரு பாதிப்பு இதை நினைச்சாலே வேதனையா இருக்குது சரீரத்துல இந்த வியாதினால் உண்டான வேதனை இருக்குது உன் வேதனையை நான் நீக்குவேன் உள்ளத்துல இருக்கிற வேதனையை நீக்குவேன் உன் சரீரத்தில் இருக்கிற வேதனை நான் நீக்குவேன் சொல்றார் மூன்றாவது ஆண்டு சொல்லுகிறார் நீ உன்னை சுகமாக நான் வாழ வைப்பேன் சொல்லுகிறார் இந்த மூன்று விதமான ஆசிர்வாதத்தை இந்த மாதத்துல கத்தரு வாக்கு பண்ணுகிறார் இந்த ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுக்க சிலுவையிலே தன்னை பலியாய் கொடுத்தார் நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ண தன்னுடைய பரிசு தமிழர் ரத்தத்தை சிறுபிலை சிந்தினார் நம்முடைய வேதனைகளை மாற்ற சில வேதனைகளை சகித்தார் அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்ட போது வேதனைகளை சகித்தார் நாம் சுகமாய் இருப்பதற்கு அவருடைய கையிலே தழும்புகளை ஏற்றுக்கொண்டார் இந்த விதமான இந்த இந்த போகிறது நாள் இந்த அற்புதத்தை பார்க்க போறீங்க விசுவாசிக்கிறீங்களா அப்ப விசுவாசத்தோட ஆண்டு வரே நீர் இந்த கொடுத்த வாக்குத்தத்தை எனக்குரியது என் வாழ்க்கையில என் குடும்பத்தில மெய்யான சமாதான ஆளுகை செய்யணும் அண்டு இந்த வேதனை எல்லாம் நீங்கணும் நாங்க சுகமா இருக்கும்படி ஆசீர்வதியும்பிச்சிங்கன்னா இந்த நாள் முதல் அற்புதம் நடப்பதை காண்பீங்க விசுவாசிக்கிறீங்களா அப்படின்னா இயேசுவே இந்த என் குடும்பத்திற்குரியது தேவ சமாதானம் என்னையும் என் குடும்பத்தை ஆளுகை செய்யட்டும் சமாதானத்தை பாதிக்கிற சகல காரியமும் விலகி போகட்டும் வேதனைகளை மாற்றுவதற்கு சில வேலை வேதனைகளை ஏற்றுக்கொண்டீரே இயேசுவின் நாமத்தில் சகல வேதனைகளும் என்னை விட்டு சரீரத்தை விட்டு விலகட்டும் சுகமாயிருக்கும்படி ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு கொடுத்துகிறேன் என் சரீரத்தில நல்ல சுகம் என் ஆத்மாவிலே நல்ல சுகம் உண்டாகட்டும் என் குடும்பத்துக்குள்ளே சுகம் உண்டாகட்டும் கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த ஆசிர்வாதங்களை விசுவாசத்தோடு சுதந்திரித்துக் கொள்கிறேன் ஒரு அற்புதத்தை நான் எதிர்பார்க்கிறேன் ஒவ்வொரு நாளும் இந்த வாக்கு ஆசீர்வாதத்தை அற்புதமாய் தருகிறதற்காய் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஆமேன் ஆமேன்